வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். நான் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு, உங்கள் ஜாதகத்தில் பணம் தரும் கிரக சேர்க்கைகள் என்ன? இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். பணம் அருள் இல்லாதாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. அருள்னா இறைவனின் ஆசீர்வாதம், பொருள்னா நம்ம வாழ தேவையான பணம். பூமியில வேணுமா இல்லைங்களா பணம்? அப்போ பணத்தை நாம ஆகர்ஷணம் செய்து ஈர்த்து வெற்றி அடைய முடியுமா அப்படின்னா அதுக்கு சில நிறைய சூட்சமங்கள்லாம் இருக்கு. கட்டாயம் முடியும். அதுக்கும் உங்கள் ஜாதகமும் கொஞ்சம் சம்மதிக்கணும். அதனால தான் கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்காரு, விதியை வெல்ல உங்கள் ஜாதகத்திலே விதி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. விதியை வெல்ல விதி வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ விதியை வெல்றதுக்கும் நமக்கு அனுகிரகம் இருக்கணும், இருந்தால் தான் விதியை வெல்ல முடியுங்கிறதான் நிதர்சனமான உண்மை. என்னுடைய எத்தனை ஆண்டு கால அனுபவத்தில் சொல்லப்பட்ட தேடப்பட்ட உண்மையை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஓகே, அப்போது பொதுவாக பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய பணம், பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்னா இருக்கான்னா இருக்கு. முதல்ல சின்ன சின்ன பணம், பெட்டி கேஸ்ன்னு சொல்லுவோம், அன்றாட செலவுகள் நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம், இந்த மாதிரி பணங்களை குறிக்கக்கூடிய கிரகங்கள். கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். பெரும் பணம், வங்கி பணம், பெரிய ஒரு ஐம்பது லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி, கோடிகளில் பணம் புரளணும் அப்படின்னா உங்களுக்கு குரு தான் பெரும் பணத்தை சொல்பவர். அப்போது இந்த பெரும் பணத்து கூட குருவும் சனியும் சாரி குருவும் சுக்கிரனும் சேர்ந்து மில்லினியர், ட்ரில்லினியர், உலக பணக்காரர்கள் பட்டியல் நான் பட்டியலில் நான் இடம் பெற்றுவேன் அப்படின்னா சனி கூட இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், சனி காம்பினேஷன் இருந்தால் பொதுவாக நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருங்க, உங்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு கட்டாயம் கஷ்டம் வராது. அப்படியே மேனேஜபிளாக போய்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த பணத்தை அதை வச்சு இப்போ ஓகேப்பா எப்படியாவது பணம் வந்துடுது, கடனாவது வாங்கிடுறேன், யாராவது பணமாவது எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இப்போ ஒருத்தர் எல்ஐசி பண்ணிட்டு இருக்காருன்னு வைங்களேன், ஒரு நிறைய வசூல் பண்ணுறாரு, ஒரு மூணு நாலு லட்சம் சேர்ந்துருச்சுன்னா பணம் வச்சுருப்பாரு இல்லையா, செலவு பண்ணுறாரு பண்ணல, அப்புறம் கையில் பண இருப்பு, கையில் அந்த பணத்தை வச்சிருக்கிற முறை, அந்த மெத்தேடுகளை சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான் அந்த குரு சுக்கிரன் சனி. குரு வந்து பெரும் பணத்தை குறிப்பவர், சுக்கிரன் வந்து அன்றாட தேவைகளுக்கான பணம். இதில் பெரிய ட்ரில்லியன் மில்லியன் எல்லாம் பேசுவோம் இல்லையா, கோடிகள் கோடிகள் எல்லாம் பேசக்கூடியதில் சனி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாருன்னா குரு சனி சுக்கிரன் வந்து உங்களுக்கு பெரும் பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. சாதாரண நிலையில் இருந்தேன்னா இன்னைக்கு ஒரு கோடீஸ்வரனாக இருக்கேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த குரு சுக்கிரன் சனியோட காம்பினேஷன் கட்டாயம் அவர்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும். பாருங்க, யாராவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இருபது இதுல எல்லாம் பிறந்தவங்களுக்கு குரு சனி சேர்ந்துருக்கும். இதெல்லாம் ரொம்ப கிஃப்ட்டு. குரு சனி சேர்க்கை இருக்குங்கிறது பொருளாதார கஷ்டம் இல்லாமல் எப்படியாவது டெவலப் பண்ணிடும், பொருளாதாரத்துக்கான ஒரு உயர்வை கொடுத்துரும் கட்டாயமே. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி பத்து இந்த இயர்களில் பிறந்தவங்களுக்கு குரு சனி நேரடியாக பார்த்துக்கும், மேக்சிமம் பார்த்துக்கும், ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த குரு சனி பார்வையும் ஒரு பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது தர்ம கர்மாதிபதி யோகம். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தாலும் பணம் வருமா சார்னா ஆமாம். அப்போது ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் எங்கேனும் இணைந்தோ சேர்ந்தோ பார்வையோ நட்சத்திர சாரமோ வாங்கினாலும் கூட உங்களுக்கு பொருளாதார கஷ்டம் சற்றேறக்குறைய குறைவாக இருக்கும். எப்பொழுதும் கையிருப்பு வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த நிலையை அந்த கிரகங்கள் கொடுத்து விடும். இது போக உங்கள் ஜாதகத்தில் பணம் என் கையிருப்பு நான் வச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா உங்கள் ஜாதகத்தில் இரண்டு, ஐந்து, ஒன்பது, பதினொன்றாம் அதிபதிகளினுடைய சேர்க்கை இருக்கணும். இது எப்படி சேரலாம்? நட்சத்திரமா இல்லை பார்வையா ஏதாவது மறைமுகமாக அது சேர்க்கையாக நம்ம கருதப்படணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ரிஷப லக்னம்னு வச்சுக்குவோம். ரெண்டாம் அதிபதி புதன், ஒன்பதாம் அதிபதி சனி, அஞ்சாம் அதிபதியும் புதன், பதினோராம் அதிபதி யாரு? குரு. அப்போ எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி வந்து புதனாக இருக்கார். புதன் வந்து உங்களுக்கு ஒரு சனியோட நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அதை குரு பார்த்துடுறாரு, அவரே ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று கனெக்ட் ஆயிருது அப்படின்னா அந்த பண இருப்பு கையிருப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பலம் ஆயிரும். அதுவே இந்து லக்னம் ஆயிருது, புஷ்கர நவாம்சம் ஆயிருக்கு அப்படின்னா பணத்தை அள்ளி வீசிட்டு போயிடும். இப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவருக்கு பணம் இருக்கும் இருக்காது, பணம் கையிருப்பு வச்சிருப்பாரு, பணம் இல்லாமல் இருப்பார், பொருளாதார கஷ்டத்தில் இருப்பாருன்னு நம்ம சொல்லலாம். அப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த இந்த உலகத்தில், இந்த பூ உலகில் மிக மிக முக்கியமான ஒன்று. அதற்கு உங்கள் ஜாதகத்தில் பலம் வேண்டும். இது பொதுவான கருத்து. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னப்படி பணம் இருக்க நல்லபடியாக உங்களுக்கு கையிருப்பு இருக்கணும், பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, சுக்கிரன், குரு இந்த நாலு பேரும் கெடவே கூடாது. நாலு பேர்த்துல ரெண்டு பேர் கெட்டாலும் நீங்கள் போராடுவீங்க. இந்த நாலு பேருமே பலமாக இருந்துட்டேன்னா சக்ஸஸ், சூப்பராக ஜெயிச்சிடலாம். அப்போ பணம் வரணும், பணம் போகணும்னா மேலிருந்து பிரபஞ்சத்தினுடைய சக்தி, அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் வேணுங்க. அவர் பணம் வச்சிருக்காரு, இவர் வச்சிருக்காரு, எங்கள் மாமன் இன்னைக்கு பத்து கோடி சம்பாதிச்சிட்டாரு, எங்கள் சித்தப்பா இன்னைக்கு அஞ்சு கோடி வச்சிருக்காரு, அதனால நம்ம பேசி புலம்பி பிரயோஜனம் இல்லை.
ஏன்னா நம்ம பிராப்தம் என்னன்னு நீங்கள் முதல்ல பாருங்கள். அவர் பிராப்தம், அவர் மூணாவது கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, ஆனால் நாலு லாரி வச்சிருக்காரு, ஏழு கார் வச்சிருக்காருன்னு பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசியாக பேசிக்கிட்டு போய் சேர்ந்துருவோம். எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, நம்ம பிராப்தம் என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆழமாக காலை வைங்க. அதான் ஆழம் பார்த்து காலை வைன்னு சும்மாவா அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஆழம் பார்க்காம காலை விட்டுட்டு மேலே மல்லெல்லாம் தெளிந்த தண்ணீர் மாதிரி இருந்து உள்ள சேறு இருந்ததுன்னா மாட்டிக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் பலம் பெறணும்னா உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி சேர்க்கை இருக்கணும். இப்போ மேச லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யார்? சுக்கிரன். பதினோராம் அதிபதி சனி. ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்கன்னா உங்கள் கையில் பொருளாதாரம் அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இதுவே அவங்க தசாபுத்தியாக நடந்துட்டாங்கன்னா பொருளாதாரத்தை கையிருப்பு வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ விருச்சிக லக்னத்துக்கு யாருன்னா ரெண்டாம் அதிபதி வந்து குரு, பதினோராம் அதிபதி யார்? புதன். இப்போ விருச்சிக லக்னத்துக்கு குரு போய் பதினொன்னுல இருந்து அவர் புதனும் கூடவே அங்கே உச்சம் பெற்று இப்படியெல்லாம் இருந்தாருன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் சு அங்கே அங்கேயே வந்து சுக்கிரனும் வந்துட்டாருன்னு வைங்க, சொல்லவா வேணும். சனியும் பார்த்துட்றாரு, இல்லை சனியும் இருக்காருன்னு வச்சுக்குவோம், எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு. அப்போ பாருங்கள், குரு சுக்கிரன் சனி ஒரு காம்பினேஷன் ஆகி அதே லக்னத்திற்கு ரெண்டு ஐந்து ஒம்பது பதினொன்று தொடர்பு வந்துருச்சுன்னா அவங்க தான் கேஷ் நிறைய வச்சுருக்கிறது. அப்போ இன்னொருத்தர் பணம் வச்சுருக்காரு, நம்ம கையில் பணம் இல்லையே அப்படின்னு புலம்புறதை விட அவங்க பிராப்தம், அவங்க பிறந்த நேரம் அப்படி, அவங்க பிறந்த நேரத்தில் புண்ணியத்தில் அவங்க பண பொருளாதார கையிருப்பு இருக்குன்னு காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறது தான் நம்ம உடம்புக்கும் நம்ம மனசுக்கும் நல்லதே தவிர, இல்லைன்னா அவங்க வச்சுருக்காங்க இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு மன உளைச்சல்லையே குமுறிடும். நிறைய பார்த்துருப்போம் நம்ம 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 நண்பர்களுக்குள்ளேயே உறவுகளுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்குவீங்க, அவர் நான் காசு வச்சுருக்கேன்னு என் மேலே ரொம்ப பொறாமப்படுறாருப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. பொறாமப்பட்டு பிரயோஜனமே இல்லைங்க. இன்னொருத்தர் டெய்லியும் பத்து கோடி சம்பாதிக்கிறவராக இருக்காருன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு பிராப்தம் என்ன, அந்த பணத்தை நமக்கு பெருக்கக்கூடிய காலமாக, கையிருப்பு வைக்கக்கூடிய காலமான, அல்லது பொருளாதாரத்தை கிரக சேர்க்கையின் மூலியமாக நல்ல பொருளாதாரம் உண்டா இல்லையாங்கிறத ஜாதகத்தில் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் கெட்டு பதினோராம் அதிபதியும் கெட்டு குருவும் சுக்கிரனும் கெட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு ரிஷப லக்னம், புதன் நீசமாயிடுறாரு, சனியும் நீசமாயிடுறாரு, குருவும் நீசமாயிடுறாருன்னா என்ன செய்வீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. காசுக்கு இப்போ பதவியில் உயர்ந்த பதவியில் இருக்கேன் சார்னா கூட பொருளாதாரத்துக்கு கஷ்டமாக இருக்கும் அவருக்கு. இல்லை கையிருப்பே வைக்க முடியாது, எதையாவது ஒரு ரூபத்தில் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படி நிறைய நம்ம வாழ்க்கையில் பார்த்தாச்சு. அந்த கிளைண்ட்டுகளை பார்த்து பார்த்து இப்படி தான் இதான் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு உணர்ந்தாச்சு. அதனால் நமக்கு ஒரு ஒரு ஞானம் பிறந்த மாதிரி அமைதியாக இருக்கிறது தான் சேஃபர் சைடு. அது இல்லாமல் அது இப்படி அவர் இப்படின்னா வாய்ப்பே இல்லை.
நினச்சே பார்க்க முடியாது. அந்த சம்பவம் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கும், நல்லா இருக்கும். நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க, பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருவாங்க. இதெல்லாம் இருக்குது லைஃப்பில். உணர்ந்து ஞானத்தோடு பொறுமையோடு வாழ்கிற மனிதர்களுக்கு நிம்மதி கட்டாயம் உண்டு என்பதை கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.